கை நிறைய காய்கறிகள் மட்டும் இல்லை, மனசு நிறையவும் இன்றைக்கி நிறைய காய்கறிகளை நாம் அறுவடை செய்ய போகிறோம். ஒரு 4 நாள் நான் ஊரில் இல்லை. வீட்டுக்கு திரும்பி வந்து பார்க்கும்பொழுது இந்த பீர்க்கன் மேடம் வந்து பயங்கரமான ஒரு இன்ப அதிர்ச்சி எனக்கு கொடுத்தாங்க. என்னன்னு பார்த்தோன்னா எக்கச்சக்கமான காய்கறிகள், நல்ல காத்தடித்த பலூன் மாதிரி உப்பி போயிருந்தது எல்லா காயும். நான் பார்த்தோன்னே ஒரு நிமிஷம் பயந்துட்டேன், முத்திடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் காயை கட் பண்ணி பார்த்த பிறகு உள்ளே எலசாக தான் இருந்தது. ஸோ ஒரே சந்தோஷம் எனக்கு. இந்த செடி வச்சதுலேருந்து நான் அப்பப்போ வாரத்தில் வந்து ஒரு 3 காய் 4 காய் அப்படி ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இன்றைக்கி தான் முதல் முறையாக 9 காய்கறிகளை ஒரே நேரத்தில் ஹார்வெஸ்ட் பண்ணுறேன். சும்மா சொல்லக்கூடாதுங்க, காயெல்லாம் நல்லா வெயிட்டாக இருந்தது. ஸோ என்னால் எல்லா காயையும் கையில் பிடிச்சிட்டு ஹார்வெஸ்ட் பண்ண முடியல. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கீழே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே தான் போட்டிருந்தேன். அப்புறமா தான் ட்ரே எடுத்துகிட்டு வந்து அதில் வச்சோம். இந்த பீர்க்கன் கொடியில் பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் வந்து பெருசாக இல்லை, அது ஒரு பிளெஸ்ஸிங் எனக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து கிச்சன் வேஸ்ட்டெல்லாம் ஒரு பக்கெட்டில் நல்லா ஊற வச்சுட்டு ஒரு நாள் கழித்து அந்த தண்ணியை வந்து இந்த செடிக்கு வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஏன்னா அதுக்கு வந்து சத்து பத்தாது, அப்பப்போ நம்ம ஏதாவது ஊட்டச்சத்து மாதிரி அதுக்கு கொடுத்துட்டே இருக்கணும். இந்த எரு வந்து மாதத்துக்கு ஒரு வாட்டி போடுவோம் ரேராக. ஆனால் வார வாரம் கண்டிப்பாக அந்த கிச்சன் வேஸ்ட்டு தண்ணியை வந்து நான் வேஸ்ட் பண்ணாமல் எல்லா செடிக்குமே கொடுத்துடுவேன். அதனால தான் எனக்கு நல்ல நிறைய காய்கள் காய்ச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு காயை விதைக்கி விட்டுருந்தேன், அது எந்த காயின்னு தெரில இது ரெண்டுத்தில். ஸோ அழுத்தி பார்த்ததில் ஒரு காய் கொஞ்சம் கல் மாதிரி இருந்தது. சரி அதை வெட்டிட்டு இன்னொரு காயை வந்து கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டேன். ஏன்னா நிறைய காய்களை விதைக்க விட்டாலும் வேஸ்ட்டு தான், நம்ம பராமரிக்க முடியாது. ஸோ காயெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் வந்து ஒரு ட்ரேயில் நம்ம அழகாக எடுத்து வச்சிடலாம். மொத்தம் எத்தனை காய் பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 7 8 9 காய் இருக்குங்க. இன்னும் ஒரு காய் இருந்தால் 10 ரவுண்ட் ஆகிட்ருக்கும். காய்கள் நிறைய இருக்குது. சரி அவசரப்பட்டு பறிக்க வேணாம், இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். தூக்கவே முடியலங்க, நல்ல வெயிட்டு. எப்படியும் இது வந்து ஒரு 2.5லேருந்து ஒரு 3 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய தேவைக்கு போக மீதியை வந்து நான் இங்கேயே லோக்கல்லே சேல்ஸ் பண்ணிவிடுவேன். முதல்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கொடுத்துட்ருந்தேன் ஃப்ரீயாக தான். அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா கொடுத்துட்டு வாங்கிக்கிறோம், எத்தனை வாட்டி தான் ஃப்ரீயாக வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்தே வாங்கிக்கிறாங்க. அடுத்து முருங்கை மரம்.
இந்த முருங்கை மரம் வச்சு முதல் வருஷத்தில் காய்ப்பே இல்லைங்க, பூவும் இல்லை காயும் இல்லை. நான் அதுக்கிட்ட போய் போய் பேசிகிட்ருப்பேன், என்ன தான் ஆச்சு, நீ என்ன வகையான மரம்னு தெரியல, என்ன காய் கொடுக்க போகிற தெரில. எனக்கு வந்து இந்த கடையிலலாம் விற்கிறாங்கல்ல, நீளமாக க்ரீன் கலரில் இருக்கும், நல்லா லைட் க்ரீன், அந்த காய் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அந்த காயாக இருக்கணும் கடவுளேன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டே இருந்தேன். ரெண்டாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 காய் கொத்தாக ஒரே பிரான்ச்சில் காய்ச்சிருந்தது. அதை வந்து சர்ச்சில் நான் வந்து காணிக்கையாக கொடுத்துடலாம், எப்போவுமே முதல் அறுவடையை வந்து நான் சர்ச்சில் காணிக்கையாக கொடுத்துருவேன் அப்படின்னு விட்டுருந்தேன். என் நேரம் பார்த்தீங்கன்னா அப்போ செங்கல் இறக்கிறதுக்கு வந்து லாரியில் கொஞ்சம் ஆட்கள் வந்திருந்தாங்க. அவங்க அந்த கல்லை இறக்கிட்டு போகும்போது இந்த 7 காயும் ஆபேஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அப்புறம் சரி யாரோ சாப்பிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு மனசை நான் தேத்திக்கிட்டேன், காணிக்கை கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது மறு வருஷம் மூணாவது வருஷம் பார்த்தீங்கன்னா போதும் போதும்ன்ற அளவுக்கு காய்களை கொடுத்துட்டே இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த முருங்கை மரத்தை பார்க்கும்போது. நல்ல க்ரீனாக ஃப்ரெஷ்ஷான காய்கறிகள். நம்ம கடையில் வாங்குறது கூட கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும், ஏன்னா அதிலலாம் ரசாயன உரங்கள் பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு நான் எந்த மருந்துமே போடுறது கிடையாது. இதுக்குமே அதே டானிக் தான். அரிசி பருப்பு கழுவுன தண்ணி, கிச்சன் வேஸ்ட்டு ஊற வச்ச தண்ணியை வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக நான் கொடுத்துருவேன். அதனாலேயே என்னமோ காய்கள் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. என்னால் எட்டி பறிக்க முடியல. சிசர் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கட்டர் இருந்தால் ஈஸியாக கட் பண்ணிட்டு வந்துருக்கலாம். சிசரில் வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஹார்டாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 காய்கிட்ட வந்திருந்தது. கை நிறைய காய்கறிகள் பார்த்தீங்களா? இதோட முடிஞ்சிட்டுன்னு நினைக்காதீங்க, இருங்க இருங்க வெயிட் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான ஹார்வெஸ்ட்டும் இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா வேலூர் முள்கத்திரி. இந்த நாற்று வந்து எனக்கு அம்மா கொடுத்தாங்க. என்ன மாதிரியே அம்மாவும் வந்து கொஞ்சம் செடி பைத்தியம். அவங்கக்கிட்ட தான் நான் அதை கற்றுக்கிட்டேன்னு சொல்லுவேன். சின்ன வயசுலேருந்தே நிறைய செடிகளை வந்து அவங்க வைப்பாங்க. அதில் வந்து இன்ட்ரெஸ்ட் தான் நினைக்கிறேன். அம்மா வந்து ஜனவரி மாதம் கொடுத்தாங்க. ஆனால் வச்சதுலேருந்து அடித்த வெயிலுக்கு சரியாக வரவே இல்லைங்க. ஒரே மாவு பூச்சி. என்னென்னவோ பண்ணி பார்த்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரைச்சி போட்டு பார்த்தேன். கையில் அந்த தண்ணி அடித்து எடுத்து பார்த்தேன். ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் என்ன பண்ணேன்னா, போன மாதம் சுத்தமாக ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன், எல்லாத்தையுமே வெட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து பார்த்தோன்னா புது கிளைகள் வந்து புது தளிரில் இந்த காய்கள் வந்து கிடச்சிது. பறிக்கும்போது கொஞ்சம் வந்து உஷாராக பறிக்கணும், ஏன்னா இதில் முள் இருக்கும், கையில் வந்து குத்திடும் நம்மளுக்கு. எனக்கு வீட்டுக்கு ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான காய்கறிகளை இது கொடுக்குது. முள்கத்திரி வந்து என்னோடய ஃபேவரட் கிடையாது, இது என் அம்மாவோட ஃபேவரெட்டு.
இது பாருங்கள், செவ்வாழையும் கொலை தள்ளி நிற்கிது. இது ஒரு 3 மாதம் ஆகும் ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. அடுத்து என்னோடய ஃபேவரட்டுக்கு வரலாம். என் ஃபேவரட் பார்த்திங்கன்னா நல்லா பெட்டு போட்டு தூங்கிட்டு இருக்கிறாரு அழகாக செடியில். பாருங்கள், இலைகள் மேலே படுத்துட்ருக்கு. இதுதான் வந்து பச்சை கத்திரி. இது வந்து என்னுடைய நீண்ட நாள் ஆசை. இதை ஆன்லைனில் தான் ஆர்டர் போட்டு வாங்கினேன் இந்த விதையை. ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒரு 4 செடியை பார்த்து வளர்த்துட்டு வரேன். அடுத்து ஃபைனல் டச்சு, கருவேப்பிலையை கொஞ்சம் பறிச்சிக்கலாம். இது வந்து கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு இல்லை பறவைகள் கொடுத்த கிஃப்ட்டுன்னு சொல்லுவேன். பறவைகளுக்கு நான் உணவு வைக்கிறேன். அவங்க அந்த உணவை சாப்பிட்டுட்டு அந்த எச்சம் போட்டு போகிறாங்க இல்லையா, அதில் இந்த மாதிரி தானாக முளைக்கிற கருவேப்பிலை செடிகளும் எங்கள் வீட்டில் 2 முளைச்சி வந்திருந்தது. இன்றைக்கி ஹார்வெஸ்ட் இவ்வளோ தாங்க. சூப்பரான பீர்க்கங்காய், முள் கத்திரி, பச்சை கத்திரி, நீளமான பச்சை முருங்கைக்காய், ஃப்ரெஷ்ஷான மருந்தடிக்காத கருவேப்பிலை.